கனடாவின் ஆல்பர்டா மாகாணத்தில் முன்னாள் ஆசிரியர் ஒருவர் தனது பாடசாலை மாணவர்கள் எட்டு பேருக்கு பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் கொடுத்ததாக குற்றம் சாட்டப்பட்டு அவர் மீது பல குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கல்கரிக்கு வடக்கே உள்ள ஒரு நகரத்தில் அமைந்திருக்கும் பாடசாலையில் குறித்த நபர் ஆசிரியராக பணியாற்றிய போதே இந்த துன்புறுத்தல்கள் இடம்பெற்றதாக ஆர் சி எம் பி அதிகாரி கினாஸ்லானி ஊடகங்களுக்கு தெரிவித்தார். இது தொடர்பாக பலரிடம் வாக்குமூலங்கள் பெறப்பட்டதாகவும் அதன் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட எட்டு மாணவர்கள் முறைப்பாட்டாளர்களாக அடையாளம் காணப்பட்டதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். ஏட்ரி நகரத்தை சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதான ராட்னி ரெய்ஸ்னர் என்பவரே இவ்வாறு குற்றம் சாட்டப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் மீது எட்டு பாலியல் தாக்குதல் குற்றச்சாட்டுகளும் எட்டு பாலியல் சுரண்டல் குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்பட்டுள்ளன. இது குறித்து ராக்கி வியூ ஸ்கூல்ஸ் நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ராட்னி ரெய்ஸ்னர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் எமது கல்வி பிரிவில் பணியாற்றி வருகிறார். அவர் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதிப் பகுதி வரை குறித்த பாடசாலையில் கற்பித்தலில் ஈடுபட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. குற்றம் சாட்டப்பட்ட ரெய்ஸ்னர் பிணை மனு விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக ஆர் சி எம் பி காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். இந்த குற்றச்சாட்டுகளை நாங்கள் மிகவும் தீவிரத்தன்மையுடன் அணுகுகிறோம் என ராக்கி வியூ பாடசாலைகளின் அத்தியட்சகர் கிரெக் லுட்டபர்க் புதன்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எமது மாணவர்களின் வாழ்க்கையை வளப்படுத்த அயராது உழைக்கும் அர்ப்பணிப்புள்ள வேறு சில ஊழியர்களும் இருக்கிறார்கள். இந்த ஒரு சில பேர் இப்படி செய்வதால் அவர்களுக்கும் களங்கம் விளைவிக்கப்படுகிறது என்று கூறியுள்ளார். இந்த விடயம் குற்றவியல் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதால் இது குறித்த மேலதிக தகவல்களை எங்களால் வழங்க முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. அது மட்டும் இல்லாம கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பிலும் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.